வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பனை ஓலை கொழுக்கட்டை. இந்த இதுதான். ஸோ எங்கள் ஊரில் இன்னும் பாரம்பரியமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்க ஒரு விஷயம். ஸோ எங்கள் ஊர் முளைப்பாரி திருவிழாவில் முதல்ல வர்ற விருந்தினர்களுக்கு ப முதல்ல கொடுக்குறது ஓலை கொழுக்கட்டை தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் மற்ற சாப்பாடு இதெல்லாம். ஸோ இது வந்து இப்போவும் பாரம்பரியமாக அப்படியே பண்ணிகிட்டே வரோம். இது தென் தமிழகத்தில் பர்டிகுலராக எங்கே பனைகள் அதிகம் இருக்கோ ஸோ அங்கே எல்லாமே இப்போ வரைக்கும் கடைப்பிடிச்சி வர்ற ஒரு பழக்கம். திருவிழா அன்னைக்குன்னு காலையில் போய் ஃப்ரெஷ்ஷாக அந்த பனை ஓலையை வெட்டி அதுக்கடுத்து அந்த இதெல்லாம் அன்றைக்கி தாங்க ரெடி பண்ணுவாங்க அந்த மாவெல்லாம். ஸோ ரெடி பண்ணி அப்போதைக்கு அந்த ஓலையில் ரொம்ப தடிமனாக இல்லாமல் மெல்லிதாக வைப்பாங்க. வச்சு அந்த ஓலையோட அந்த ஃப்ளேவர் அதை நம்ம கரெக்டாக அவிக்கும் போதும் அது ஒரு அது சொல்ல முடியாது, அதை ஃபீல் பண்ணால் மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த இதை நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஏதாவது திருவிழாக்கள் போங்க, இன்னும் கிராமங்களில் போய் நீங்கள் அந்த இதை வந்து பழைய பழக்கங்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரியா? அந்த சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதோட இது தெரியும். ஸோ இப்போவும் நாங்கள் கடைப்பிடிச்சிட்ருக்கோம். இன்னும் எங்கள் ஊரில் இல்லை, எங்கள் சுற்று வட்டாரங்களில் இன்னும் அந்த பழக்க வழக்கங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ முளைப்பாரி திருவிழானாலே வந்து முதல் நாள் வந்து ஃபஸ்ட் வந்து பனை ஓலை தான், பனை ஓலை கொழுக்கட்டை. நெக்ஸ்ட்டு தான் மற்றதெல்லாம். ஸோ இப்போவும் கடைப்பிடிக்கிறாங்க. ஸோ அதே போல் நீங்களும் உங்களோட ரிலேட்டிவ் யாராவது இருப்பாங்க, இல்லை உங்களோட பூர்வீக ஊர் இருக்கும். ஸோ அங்கே திருவிழாக்கள் போனீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளோட பாரம்பரியங்களை கடைப்பிடிங்க, ஓகே? வாழ்த்துவோம் வளர்வோம் என்றும் தமிழ் போல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதை பற்றின கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.